بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, புனிதம் நிறைந்த ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கின்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல் முஃமினுல் கவியு ஹைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினி தஈஃபி. பலம் குன்றிய மூமின் நம்பிக்கையாளனை விட பலம் வாய்ந்த மூமின் நம்பிக்கையாளன் அல்லாஹ்வுக்கு விருப்பத்துக்குரியவராக இருப்பார் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அல் முஃமினுல் கவியு, பலம் வாய்ந்த உறுதிமிக்க ஒரு நம்பிக்கையாளராக நானும் நீங்களும் மாறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை இன்றைய இந்த உரையிலே நானும் நீங்களும் சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். இந்த உலகிலே வாழக்கூடிய முஸ்லீம்களில் இரண்டு சாராரை நமக்கு பார்க்கலாம். ஒரு சாரார் தன்னுடைய தாயும் தந்தையும் முஸ்லீமாக இருந்து பிறந்த குழந்தைகள், சிறு வயதிலே அந்த தாயிடம் தந்தையிடம் படித்த இஸ்லாம், ஸ்கூல்ல பாடசாலையில இஸ்லாம் பாடத்தை படிச்சிருப்பாரு, அப்பப்ப சில உரைகளை கேட்ட ஒரு மனிதர்.
இன்னொருவர், இன்னொரு சாரார், அவங்க வந்து ஈமானடா என்னன்றத முழுமையாக கற்று இந்த இஸ்லாத்திலே இருப்பவர்கள். அல்லாஹ்வை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும், நபிமார்களை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும், வேதங்களை, மலக்குமார்களை, மறுமைய, இந்த ஈமான் குறித்து முழுமையாக கற்று இந்த ஈமானிலே கற்றறிந்த ஒரு சமூகத்தையும் எங்களுக்கு எங்களோட சமூகத்துல பார்க்கலாம். நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து காலோட காலை உரசி சில விஷயங்களை கற்றுக் கொடுக்குறாங்க. வானலோகத்துல இருந்து மனித உருவத்துல நபி அவர்களிடத்துல வந்து சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு சும்மா சாதாரண விஷயங்களை கற்றுக் கொடுக்க வர வேண்டிய அவசியமே இல்லை. கற்றுக் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் ரொம்ப உயர்வான மிக மிக அவசியமான விஷயங்களாக இருக்கணும். அதுல அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அவங்க வந்து கேள்வி கேட்கும் போது அஹ்பிர்னி அனில் ஈமான், ஈமான்டா என்னன்றதை அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு கற்றுத்தாருங்கள்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்குறாங்க, அல் ஈமானு பில்லா, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ள வேண்டும், மலக்குமார்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும், வேதங்களை, மறுமைய, கதிரை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று கற்றுக் கொடுக்குகின்றார்கள். அப்ப அந்த செய்தியிலிருந்து நானும் நீங்களும் படிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு பாடம், ஈமான் என்பது சும்மா உள்ளத்துல இருக்கக்கூடிய ஒன்றல்ல. நான் நம்பி இருக்கிறேன் அப்படி என்றல்ல. அந்த நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கை என்பதை நானும் நீங்களும் கற்றறிந்து அந்த ஈமானிலே உறுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் எந்த அளவுக்குன்னா, சில சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வர்றாங்க மார்க்கத்தை படிக்கிறதுக்காக. அப்போ வந்து ரசூலுல்லாஹ் கிட்ட சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், இந்த யுத்தம் தடை செய்யப்பட்ட இந்த மாதங்கள்ல தான் எங்களுக்கு உங்ககிட்ட வரலாம், எனவே நாங்கள் போக வேண்டிய தேவை இருக்குதுன்னு. அப்போ ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு சொல்றாங்க, அமரஉம் பில் ஈமானி பில்லாஹி வஹ்தா, அல்லாஹ்வை மாத்திர நம்பிக்கை கொள்ற குறித்து நான் உங்களுக்கு ஏவுகின்றேன் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க, அத்ததுரூன மல் ஈமானு பில்லாஹி வஹ்தா, அல்லாஹ்வை மாத்திரம் நம்பிக்கை கொள்றேன்னா என்னன்றது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சொல்றாங்க, ஷஹாதத்து அல்லா, அல்லாஹ்வை நம்பணும், தூதரை நம்பணும், தொழணும், நோன்பு பிடிக்கணும் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்ப ஈமானை நபித்தோழர்களும் கற்றுதான் அந்த ஈமானில உறுதியாக இருந்தார்களே தவிர, சும்மா அல்லாஹ்வுடைய தூதர் இஸ்லாத்தை சொன்னார்கள், நாங்க நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம் என்ற நம்பிக்கை கொண்ட நபித்தோழர்கள் அல்ல. இன்னும் எந்த அளவுக்குன்னா திரு குரு திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஹுவல்லதி அன்ஸல சகீனத்த ஃபி குலூபில் முஃமினீன், மூமின்களுடைய உள்ளங்களிலே நாம் அமைதியை இறக்கினோம், சகீனத்தை இறக்கினோம். லியஸ்தாது ஈமானம் மஅ ஈமானிஹிம், அவர்களுடைய நம்பிக்கையுடன் இன்னும் நம்பிக்கையை அதிகப்படுத்துவதற்காக.
நம்பிக்கையை அதிகப்படுத்துவதற்காக சகீனத்தை, அமைதியை உள்ளத்தில் இறக்கினோம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ ஆல்ரெடி அந்த ஈமான் இருந்து ஈமான் என்னன்றதை கற்றறிந்து அப்படின்னா என்னன்றதை படித்தாதான் குர்ஆனிய வசனங்களும் ஹதீஸ்களும் சொல்லப்படுகின்ற போது எங்களுடைய ஈமான்கள் அதிகரிக்கும் என்று இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்கின்றான். சரி, இப்போ நாங்கள் ஈமான படிக்கிறோம், அல்லாஹ்வை, தூதரை, மறுமைய, மலக்குமார்களை, கதிரை இப்போ நாங்கள் படித்து முழுமையாக ஈமானை ஓரளவு கற்றறிந்தவர்களாக இருக்கிறோம். இந்த ஈமானை நடைமுறைப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு பலம் வாய்ந்த ஒரு மோமினாக மாறுவதற்கு நாங்கள் என்ன செய்யணும்? இந்த தலைப்பினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி இந்த பகுதி. பலம் வாய்ந்த ஒரு மூமினாக நாங்கள் மாற என்ன செய்யணும் என்று சொன்னா, இந்த உலகத்துல மனித உணர்வுகள் இருக்குது, அந்த உணர்வுகள் தூண்டப்படணும். அப்படி தூண்டப்பட்டால்தான் ஈமானை பேச்சுக்களின் மூலமாக, செயல்பாடுகளின் மூலமாக வெளிப்படுத்தலாம். எந்த உணர்வுகள்? ஆசை என்ற உணர்வு தூண்டப்படணும், பயம் என்ற உணர்வு தூண்டப்படணும், எதிர்பார்ப்பு என்ற அந்த உணர்வு தூண்டப்படும். உடம்புல இருக்கிற சில உணர்வுகள், ஒரு நாயக்கண்ணா நாங்கள் பயந்து ஓடுறோம் இல்லை, ஒரு உணர்வு வர்றதுனால தான் ஓடுறோம். அந்த உணர்வு இல்லைன்னு நாங்கள் அப்படியே கல்லு மாதிரி நிற்போம். மனித உணர்வுகள் இருக்குது இல்லை, உணர்ச்சிகள், அதை கண்ணால பார்க்க முடியாது, பேச்சால செயல் வடிவத்துல பார்க்கலாம். எனவே அந்த உணர்வுகள் தூண்டப்பட்டாதான் இந்த ஈமானும் வெளிப்படும், இந்த ஈமானையும் வெளியே கொண்டு வரலாம். உதாரணத்துக்கு சொல்றேன், சில உதாரணங்களை சொன்னா நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உதாரணத்துக்கு சென்ற வாரம் தலைப்பு உதவி செய்தல் என்று நாங்கள் பார்த்தோம். என்ன உதவி செஞ்சா இந்த உலகத்திலேயும் நாளை மறுமையிலேயும் என்னெல்லாம் அல்லாஹ் தருவான் என்றது அல்லாஹ் சொல்லி காட்ட. அப்புறம் ஆசை வரும், அடே நான் செஞ்சா நாளை மறுமையில அல்லாஹ் எனக்கு உதவி செய்யறதாக சொல்கின்றான் ஒரு ஆசை வரும். எதிர்பார்ப்பு என்ன? அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தருவான். பயம் என்ன? நான் ஒன்றுமே கொடுக்காம இருந்தேன்னு சொன்னா அல்லாஹ் என்னுடைய சொத்துக்களை செல்வங்களை அழிச்சிடுவான்னு ஒரு பயம் இருக்கும். இந்த பயத்தை தூ பயத்தை தூண்டோனும், ஆசையை தூண்டணும், உணர்வுகளை தூண்டணும். இப்போ உறவினர்களோட சேர்ந்து நடக்க சொல்லி அல்லாஹ் சொல்றான். சும்மா சொன்னானா அல்லாஹ் உறவினர்களோட சேர்ந்து நடக்க சொல்லி? சேர்ந்து நடத்தா உங்களோட ரிஸ்கை நாங்கள் அதிகப்படுத்துவோம், உங்களோட ஆயுளை நாங்கள் அதிகப்படுத்துவோம், நாளை மறுமையில் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவோம். யார் உணர்வு உறவினர்களை துண்டித்து வாழ்கின்றார்களோ அவர்களை நாங்கள் நரகத்துக்கு அவர்களை தள்ளுவோம். வியாழ அந்த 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 பாவங்கள் மன்னிக்கப்படுவதை அவர்களை விட்டு நாங்கள் தடுப்போம் என்று அல்லாஹ் சொல்றான். இப்படி ஒரு பயம் வருதா இல்லையா? இப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய மகளுடைய விஷயத்துல அந்த சதக்காவை கொடுக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொன்ன நேரத்துல அபூபக்கரை அல்லாஹ் எப்படி தூண்டினான்? அல்லாஹ் அபூபக்கரை பார்த்து சொல்கின்றான் ரலியல்லாஹு அன்ஹு, நீங்கள் மன்னித்து அலட்சியப்படுத்தி விட்டு விடுங்கள். அலை அலை அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? ஒரு ஆசையை ஏற்படுத்துறாங்க அபூபக்கருடைய உள்ளத்துல. நீங்க அவரை மன்னிச்சு விட்டுட்டு சதக்காவை கொடுத்தா உங்களோட பாவத்தை நான் மன்னிப்பேன்.
உங்களுக்கு என்னுடைய பாவ மன்னிப்பை நான் தருவேன் என்று ஆசையை allah ஏற்படுத்துகின்றான். அந்த ஆசையை ஏற்படுத்துவதின் மூலமாக தான் அபூபக்கரை நல்லவராக allah மாற்றுகின்றான். அப்ப ஈமான் எங்களுக்குள்ள இருக்கும். நாங்க இஸ்லாத்தை படிச்சிருப்போம், ஈமானை படிச்சிருப்போம். அந்த ஈமானை வெளியே கொண்டு வர்றதுக்கு உணர்வுகள் தூண்டப்படும், பயம் என்ற உணர்வு தூண்டப்படும். பாவத்தை விட்டு ஒதுங்கிறதுக்கு நரகம் குறித்து பயம் எங்களுடைய உள்ளத்தில் இருந்தால் பாவத்தை விட்டு நானும் நீங்களும் ஒதுங்குவோம். சொர்க்கம் குறித்து ஆசை வர வேண்டும். இன்னென்ன விஷயங்களை நான் உங்களுக்கு தருவோம் என்று allah தூதரும் வாக்களித்த விஷயங்களை எங்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும். அப்பதான் கற்ற அந்த ஈமானை வெளிப்படுத்த வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம், ஒரு ஆசை எனக்குள்ள உங்களுக்குள்ள வரும். இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நாங்கள் ஆச்சரியப்படுறோம் இல்லை, சஹாபாக்கள் எப்படிதான் இப்படி இருந்தாங்கன்னு சொல்லி. சஹாபாக்கள் எப்படி இப்படி இருந்தாங்க? ரசூலுல்லாஹ் கொண்ட சொன்னா அதை செய்கிறாங்க, அது எவ்வளோ கஷ்டமானதாக இருந்தாலும். ஏன்னா ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு ஈமானி அந்த பயிற்றுவித்தலை ரொம்ப ஆழமாகவே பயிற்றுவித்தார்கள். எங்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில பார்க்கலாம், முதல் பத்து வருஷம் நாற்பது வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் தொழுகை இல்லை, நோன்பு இல்லை, ஹஜ்ஜு இல்லை, ஜக்காத் இல்லை, எந்த கடமையும் இல்லை. சுபோ சுபோ என்ற ஒரு தொழுகை இல்லை முதல் பத்து வருஷம். நாற்பது வயசுல நபி பட்டம் கிடைக்குது, முதல் ஐம்பது வயசு வரைக்கும் சுபோ என்ற ஒரு தொழுகை இல்லை, லுஹர் என்ற ஒரு தொழுகை இல்லை, ஹஜ்ஜுக்கு பணக்காரங்க ஹஜ்ஜுக்கு போகணுமென்று இல்லை, கோடீஸ்வரன் ஜக்காத் கொடுக்கணுமென்று இல்லை, முப்பது நாள் நோம்பு பிடிக்கணும் அப்படி ஒன்று ஒண்ணுமே இல்லை. அப்ப என்ன பண்ணாங்க பத்து வருஷம் இஸ்லாத்துல? ஆரம்ப பத்து வருஷம் ரசூலுல்லாஹ் ஈமானை கற்றுக் கொடுத்தார்கள். allah என்றா யாரு, தூதர் என்றா யாரு, மலக்குமார்கள் என்றா யாரு, அந்த விதைய ரசூலுல்லாஹ் போட்டு ஆழமாக அந்த உள்ளத்துல ஈமானை பயிற்று விட்டார்கள். அதுக்கப்புறம் என்னத்தை தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாலும் <clears throat> சமிஅனா வ அத்தானா, திருமறை குர்ஆன்ல allah சொல்கின்றான், நபிமார்கள் allah மூமின்களை பார்த்து இன்னமா கான கௌலல் முஃமினீன இதா துஉ இலல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வின் பக்கமும் அல்லாஹ்வுடைய தூதரின் பக்கமும் வாருங்கள் தீர்ப்பு வழங்குவதற்கு மூமின்கள் அழைக்கப்பட்டால், நம்பிக்கை கொண்டவர்கள் அழைக்கப்பட்டால், ஐ யகூலு சமிஅனா வ அத்தானா, அல்லாஹ்வுடைய தூதரே அல்லாஹ்வே செவியேற்றோம் கட்டுப்பட்டோம் என்று வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல், மைனஸா எந்த சிந்தனையும் இல்லாமல் அவர்கள் உடனே அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுபவர்களாக இருந்தார்கள் என்று திருமறை குர்ஆன்ல allah சொல்கின்றான். இந்த ஒரு சமூகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி உருவாக்கினார்கள்? நாங்கள் ஆச்சரியப்படுகின்றோம். உயிரை துச்சமாக மதித்து சாகுவதற்கு தயாரான, சொத்துக்களை இழப்பதற்கு தயாரான, சொந்த ஊரையும் சொத்துக்களையும் மனைவியையும் குடும்பத்தையும் இழப்பதற்கு தயாரான, இப்படி ஒரு அர்ப்பணிப்போடு இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி உருவாக்கினார்கள் என்றால், அந்த ஈமானிய பாடத்தை கற்றா சரியாக கற்றுக் கொடுத்தார்கள். உணர்வுகளின் மூலமாக அந்த சஹாபாக்களை அல்லாஹ்வுடைய தூதர் கட்டி போட்டு ஒரு சிறந்த சமூகமாக வைத்திருந்தார்கள்.
திருமறை குர்ஆன்ல allah சொல்லுங்கன்னா, வஸக்கிர், நீங்கள் உபதேசம் செய்யுங்கள். allah எப்படி சொல்றான்னு பாருங்க, வஸக்கிர் உபதேசம் செய்யுங்கள். ஃபைன்ன திக்ரா, இந்த உபதேசம் தன்ஃபஉல் முஃமினீன், மூமின்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், மனிதர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு allah எங்கேயுமே சொல்ல இல்லை. மூமின்கள் என்று allah எந்த மூமின்களை சொல்றான்? சும்மா வாயளவுல உள்ளத்தளவுல நம்பிக்கை கொண்ட மூமின்களை இல்லை, உண்மையாகவே நம்பிக்கை கொண்டு கற்ற அந்த மூமின்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். உதாரணத்துக்கு ஜும்மா பயானே எடுத்துக்கங்களேன். அரை மணி நேரம் பயானை கேட்டுட்டு நம்ம போறோம். யாருடைய வாழ்க்கையில மாற்றம் வருமெண்டா allah பார்த்துக்கிட்டு இருக்கிறான். எந்த மனிதனுடைய உணர்வுகள் தூண்டப்படுமோ, ஈமானோட தூண்டப்படுமோ, அவனுடைய வாழ்க்கையில தான் மாற்றங்கள் வரும். அப்படி இல்லாட்டி ஒரு பயான கேட்டோம், ஜும்மா கடமையை நிறைவேற்றினோம், வெளியில போய் இன்னைக்கு ஜும்மா சூப்பரா இருந்துச்சு, ஆனா என்ன சொன்னாங்கன்னு தெரியல. ஏன்? லைஃப்ல அதை கொண்டு வரணும் என்ற ஒரு ஆசை இருக்காது. எவனுக்கு அது வரும்னா ஈமானோடு அவன் அவன் ஈமானோடு நம்பிக்கையோடு கேட்க போகல, allah இப்படி சொல்கின்றானா, தூதர் இப்படி சொல்கின்றார்களா. ஆயிரம் பயான கேட்டாலும் ஒரு மூமின் ஒரு திருந்துவன எப்ப யாரு திருந்துவான்னு சொன்னா அந்த பயம் தூ எந்த மனிதனுக்கு உணர்வுகள் தூண்டப்படுமோ அவன் திருந்துவான். பயம் என்ற உணர்வு தூண்டப்படுகின்றவன், மறுமையில சொர்க்கம் போகின்ற ஆசை அந்த உணர்வு தூண்டப்படுகின்றவன், இறைவனிடத்துல எதிர்பார்ப்புகளோட இருக்கின்றவனுடைய அந்த உணர்வு தூண்டப்படுகின்ற போது அவன் வந்து திருந்துவான். அந்த உணர்வுகள் தூண்டப்படாட்டி ஆயிரம் அல்ல லட்சம் அல்ல கோடி பயான்கள் நானும் நீங்களும் கேட்டாலும் எங்களிடத்துல எந்த மாற்றமும் வராது. இன்னும் உங்களுக்கு புரிகிற விதத்துல சொல்றதாக இருந்தா, ஈமானுடைய சில பகுதிகள் இருக்குது, அதை வந்து வெளிக்கொண்டு வருவதற்கு உணர்வும் பெருசா தூண்டப்படணும். இப்போ சாதாரணமாக தூண்டப்பட்டால் அதை ஒரு நாளுமே கொண்டு வர முடியாது. உதாரணத்துக்கு ஜிஹாதை எடுத்துக்கங்களேன், அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்வது. நீங்க போர் செய்யுங்க, அவங்க உங்களை எதிர்க்கிறாங்க என்று இப்படி சும்மா சாதாரணமாக சொல்லப்பட்டா யோசிப்பாங்க. என் ஒய்ஃபு, புள்ள, என் ஊரு, என் வாழ்க்கை, allah என்ன கொண்டு வந்து வைக்கிறான், இதுல போய் ஷஹீதான உங்களுக்கு நான் சொர்க்கத்தை தருவேன், விலை மதிக்க முடியாத சொர்க்கத்தை தருவேன். இப்போ ஒரு ஆசை வரும், அட ஏண்ட உயிர் அர்ப்பணிப்பு அல்லாவுக்காக நான் வழங்குறேன் கொடுக்குறேன், allah சொர்க்கத்தை தர்றேன்னு சொல்றான். இந்த உலகத்தை விட பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள சொர்க்கத்தை allah தர்றேன்னு சொல்றான். போகும் என்ன உணர்வு தான் தூண்டுறான் allah. அப்போ சதக்காவை எடுத்துக்கங்களேன், ரெண்டு கோடி தேவை ஒரு ப்ரொஜெக்டுக்கு, ரெண்டு கோடி தேவை, இதுக்கு ஒரு ரெண்டு கோடி தேவை, உங்களால் முடிஞ்சது தாங்கன்னு கூட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் கொடுக்க நம்ம நினைப்போம். எப்படி தூண்டப்பட்டா? இதுல இஸ்லாத்துக்கு வந்தவங்களும் கற்று பா பாடம் படிக்கிறாங்க, அவங்க செய்யக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்க மரணித்தாலும் லட்சம் கோடி வருஷம் போனால் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் ஒருத்தர் தொழுதா உங்களுக்கு இன்ன நன்மை வந்து சேரும், இன்னென்ன விஷயங்கள், இப்படி உணர்வு தூண்டப்படுது. பத்தாயிரம் கொடுக்கணும்னு நினைச்சவனுக்கு ஒரு லட்சம் கொடுக்கணும்னு மனசு வரும். இரத்த தானம் அப்படிதானே? ஒரு லட்சம் கொடுக்கணும்னு மனசு வரும், உணர்வுகள் தூண்டப்பட்டால். அதனாலதான் அந்த உணர்வுகளை தூண்டப்படுறதுக்கு தான் உரைகள் நிகழ்த்தப்படுவதே தவிர சீர்திருத்தம் மனிதனிடத்தில் எப்போ வரும் என்றால் அந்த உணர்வுகள் தூண்டப்பட்டால் மாத்திரமே. எனவே எப்பவும் உங்க குழந்தைகளையும் நீங்கள் உணர்வுகள் தூண்டப்படுகின்ற குழந்தைகளாக நீங்க மாத்தி தன்னுவீங்களே, உலகத்துல அவனை நம்பி எங்க வேணாலும் அனுப்பலாம், உங்களுக்கு பயமே இல்லை. ஏன்னா அவனுக்கு மறுமை குறித்து பயம் இருக்குது, நரகம் குறித்து பயம் இருக்குது, நான் சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்ற ஆசை இருக்குது. இன்னும் ஒரு ஹதீஸ் சொன்னா உங்களுக்கு ஒரு இன்னும் சிம்பிளா உங்களுக்கு புரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு பார்க்கலாம். லா யஸ்னி ஜானி ஹீன யஸ்னி வஹுவ முஃமினுன். விபச்சாரம் செய்கிறவன் அவன் மூமினாக இருக்கும் நிலையில் விபச்சாரம் செய்ய மாட்டான் என்று. திருடுறவன் அவன் மூமினாக இருக்கும் நிலையில் திருட மாட்டான் என்று. சாராயம் குடிக்கிறவன் அவன் மூமினாக இருக்கும் நிலையில சாராயம் குடிக்க மாட்டான் என்று ஹதீஸ்ல வருது. என்ன அர்த்தம் அப்படின்டா? பல தடவை நாங்க கேட்டிருக்கிறோம், மூமினாக அவன் உண்மையிலே மூமின் தான், நம்பிக்கை கொண்டவன் தான். விபச்சாரம் செய்யும் போது மூமினா இருக்க மாட்டான்டா என்ன அர்த்தம் என்றால், விபச்சாரம் செய்கின்ற போது அவனுடைய ஈமான் தூண்டப்பட இல்லை, இதற்கு இன்ன தண்டனை அல்லாஹ் தருவான், மறுமையில நரகத்தை தருவான், இன்னென்ன விஷயங்கள் என்ன, அந்த பயம் அவனிடத்துல, அந்த உணர்வு தூண்டப்படலை. ஈமான் இருக்குது, அந்த ஈமானை வெளிக்கொண்டு வரக்கூடிய உணர்வு தூண்டப்படவில்லை. திருடும் போது அவனுக்கு தெரியும் திருடினா கைவெட்டப்படும், என்னென்ன பாவம் இருக்குது, அந்த ஈமான் தூண்டப்படவில்லை. ஒன்று அதை பத்தி தெரியாம இருக்கும், இருந்தாலும் உணர்வு தூண்டப்படாமல் இருந்திருக்கும். மது அருந்தவனுக்கு உணர்வு தூண்டப்படாமல் இருந்திருக்கும், அதனால் அவன் செய்கிறான். ஏன்னா அந்த நேரத்தில் அவனுடைய ஈமானை வெளிப்படுத்துவதற்கான உணர்வு தூண்ட அவன் மூமினாக இல்லை அந்த நேரத்தில், மற்றபடி அவன் மூமின் தான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக அந்த செய்தியில் எனக்கும் உங்களுக்கும் தெளிவுபடுத்துகின்றதை பார்க்கலாம். இன்னும் இன்னும் சொல்ல போனா இந்த ஈமான தூண்டுறது இருக்குது இல்ல, சில நேரங்கள்ல அவசரமா சடன்லி தூண்டப்பட வேண்டிய சில விஷயங்கள் இருக்கும். சில விஷயங்கள் தாமதமாக தான் தூண்டப்படணும். உதாரணத்துக்கு நாங்கள் ரோட்ல போறோம், ஒரு வாழைப்பழ தோலை பார்க்குறோம், வாழைப்பழம் இருக்குதுல்ல, அதில் தோலை பார்க்குறோம், உடனே ஈமான் தூண்டப்படும், எடுத்து அந்த பக்கம் போடணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், இமாத்தத்துல் அதானி தரைக்கு, ஈமான் எழுபது கிளைகளுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒன்று, அதுல அற்பமானது வந்து பாதையோரத்துல மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதை அகற்றுவது, அது ஈமான்ல ஒரு பகுதி. வெக்கம் ஈமான்ல ஒரு பகுதி என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். வெக்கப்படணும் ஒரு மனுஷன், அது ஈமானுடைய ஒரு பகுதி. அப்ப வெக்கம் என்றது ஒரு உணர்வு. இன்னும் சில விஷயங்களுக்கு உதாரணத்துக்கு ரத்த தான முகாம், ஒருத்தருக்கு ரத்தம் தேவைன்னு சொல்லுது, ஏன் ரத்தத்தை நான் கொடுக்கிறதா? அப்ப உடனே அந்த வசனம் ஞாபகத்துக்கு வரணும். எவர் வந்து ஒரு உயிரை வாழச் செய்கின்றாரோ அவர் முழு உலகத்தையும் முழு சமூகத்தையும் வாழச் செய்வதற்கு சமமானவர். அந்த வசனம் வந்தா, ஓ இவ்வளவு பெரிய நன்மை கிடைக்குதா என்ன அந்த ஆசையோடு அல்ல எனக்கு ஒரு ஒரு சமூகத்தை வாழச் செய்த நன்மை கிடைக்குதுன்னு அந்த உணர்வு தூண்டப்பட்ட உடனே போவோம் அவன் ரத்தத்தை கொடுக்கறதுக்கு. இல்லாத உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பான், ஆஃபீஸ் இந்த நேரத்தில் வேலை இருக்குது, நான் எப்படி போறது, ஏன் ரத்தத்தை கொடுத்தா எப்படி அதை உருவாக்குறது, ரத்தம் கொடுத்தா என்னென்ன விளைவு, இப்படியெல்லாம் கண்டபடி கற்பனை வரும். இந்த நன்மை கிடைக்கும், இந்தந்த இந்தந்த உனக்கு மறுமையில் என்னென்ன கிடைக்கும் என்று சொல்லப்பட உணர்வு தூண்டப்படும், உடனே நாங்கள் போவோம்.
அப்ப மனித உணர்வுகள் தூண்டப்படுவதன் மூலமாக தான் ஈமான் வந்து வலுப்பெறுமே தவிர, அந்த ஈமான் வலுப்பெறுவதின் மூலமாக தான் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்ட ஒருவனாக இந்த உலகத்தில் வாழ முடியுமே தவிர, இதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களுக்கும் செய்தார்கள். இந்த உணர்வுகள் தூண்டப்பட்டாதான் இந்த உலகத்தில் எனக்கும் உங்களுக்கும் நல்ல மனிதராக வாழ முடியும். இஸ்லாத்தினுடைய சகல உபதேசங்களும் இந்த உணர்வுகள்ல தங்கி நிற்குது. குடும்ப உறவுகளுடைய விஷயமாக இருக்கட்டும், நண்பர்களோடு பழகுற விஷயமாக இருக்கட்டும், கடன் கொடுத்தா அதை திருப்பி கொடுக்கணும் என்ற விஷயமாக இருக்கட்டும், அல்ல அதை ரத்து செய்யறதாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இது அத்தனையும் எங்களோட உணர்வுகளும் மனித உணர்வுகளோடு தொடர்பு பட்டவைகள். இந்த உணர்வுகள் சரியாக முறையாக அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் இருந்தால் மாத்திரமே இந்த ஈமான்ல நான் பற்ற கற்ற அந்த பாடத்தை எனக்கும் உங்களுக்கும் வெளிப்படுத்த முடியுமே தவிர, அப்படி இல்லாம சும்மா இந்த உலகத்துல மூமின்களாக முஸ்லீம்களாக இருந்தவன் கிட்ட கடன் கொடுத்து அவன் கடன் தருவான்னு எதிர்பார்க்கவே முடியாது. அவனுடைய வியாபாரத்தில் அவன் நீதியா நியாயமா உண்மையா நடந்து கொள்வான்ன்றதை எதிர்பார்க்கவே முடியாது. அவன் அவன் மனைவியோட குழந்தைகளோடு சிறந்த கணவனாக தந்தையாக நடப்பான் என்றதை எதிர்பார்க்கவே முடியாது. சிறந்த நண்பனாக இருப்பான் என்றதை எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்? அவனுக்கு பயம் இல்லை, அவனுக்கு ஆசை இல்லை, அவனுடைய உணர்வுகள் வந்து அப்படி செத்த உணர்வுகள். அவன் மனிதனாகவே இல்லை. பார்க்கறதுக்கு வெளிப்படையா பார்க்கறதுக்கு ஜும்மாவுக்கு போறான், தொழுகிறான், அதே போல மற்ற மற்ற தொழுகைகளை செய்யறான், அவ்வளவுதான். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். மூமின்கள் வெற்றி, கத் அஃப்லஹல் முஃமினும் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன், தொழுகையில் அவங்க உள்ளச்சம் உள்ளத்தோடு தொழுவார்கள். எவனிடத்துல அது வரும் உள்ளச்சத்தோடு தொழணும் என்றது? தொழுகையை பேணி தொழுவார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். யார்கிட்ட வரும் அது? நான் தொழாட்டி காஃபிரண்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க, இஸ்லாத்தை விட்டு வெளியே போற, நாளை மறுமையில முதல் கேள்வி தொழுகை பற்றி தான். எனவே அல்லாஹ்வுக்கு நான் பதிலளிக்கணும், அப்படி இல்லாட்டி வந்து அல்லாஹ் நரகத்துல போடுவான். இந்த பயம், இந்த ஆசை, தொழுதா சொர்க்கம் கிடைக்கும், பாவங்கள் மன்னிக்கப்படும் ஆசை வந்தா நான் கரெக்டாக டைமுக்கு தொழணும் என்ற எங்களை தூண்டும் அந்த தொழு, அந்த உணர்வு தூண்டும். நாங்கள் பள்ளிக்கு போவோம், அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுதாதான் அல்லாஹ் நன்மையை தர்றான்டா உள்ளச்சத்தோடு தொழுறதுக்கு நாங்கள் முயற்சி செய்வோம். வல்லதீனஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன், அவர்கள் ஜக்காத்து கொடுப்பார்கள்டா கரெக்டாக கணக்கு பார்த்து ஒரு ரூபா இல்லாமல் அதை விட அதிகமாக சரி எவன் கொடுப்பானுடா அந்த நம்பிக்கை உள்ளத்தில் இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை வெளிக்கொண்டு வரக்கூடிய அந்த உணர்வு தூண்டப்படணும். எனவே இந்த உணர்வுகள் தூண்டப்படுகின்ற நம்பிக்கையாளர்களாக நானும் நீங்களும் இருந்தால் மாத்திரமே இந்த உலகத்தில் பலமான மூமின்களாக மாறலாம். பலமான மூமின்களாக இருந்தோமே ஆனால் இந்த உலகத்தில் அல்லாவை தவிர வேறு எவனுக்கும் எந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் பயப்படவே மாட்டோம். இந்த உலகத்தில் எங்களுடைய பார்வை, எங்களுடைய பேச்சு, எங்களுடைய நடத்தைகள் அனைத்தும் படைத்த இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக மாத்திரம் இருக்கும். நாளை மறுமையில் நரகத்தை விட்டும் பாதுகாத்து சொர்க்கத்தை பெறக்கூடிய என்ற ஆசையிலே இந்த உலகத்தில் வாழக்கூடிய உண்மையான மூமின்களாக இருப்போம். எவ்வளவு சோதனைகள், கஷ்டங்கள், முஸ்லிம்களுக்கு எதிரிகள் கண்ணு முன்னாடி வந்து நின்றாலும் என் ரப்பு என்னோடு இருக்கின்றான் என்ற அந்த அந்த தன்னம்பிக்கையோடு இந்த உலகத்தில் தைரியமாக வீரமாக வாழக்கூடிய ஒரு மூமினாக, ஒரு சமூகமாக எனக்கும் உங்களுக்கும் இருக்கலாம். எனவே ஈமானை கற்று, ஈமானை படித்து, அந்த ஈமானை தூண்டுதல்களின் மூலமாக, உணர்வுகளை தூண்டுதலின் மூலமாக வெளிக்கொண்டு வந்து அல் முஃமினுல் கவியு, பலமான மூமின்களாக வாழ்வதற்கு நானும் நீங்களும் முயற்சி செய்வதோடு நம்முடைய குடும்பங்களையும் தயார்படுத்தக்கூடிய சிறந்த பொறுப்பாளர்களாக நானும் நீங்களும் இருப்போம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மசலுல் முஃமின், ஒரு மூமினுக்கான உதாரணத்தை சொல்றாங்க. மூமினிட யாரு? கமசலில் ஹாமத்தி மின ஸர்இ, நெட், இந்த நெல்லு பயிர் இருக்கும் இல்ல, அந்த பயிரை போன்றும். என்னதான் கடுமையான காத்தடிச்சாலும் அது சாய்ந்து காத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அது திரும்ப நேரா வந்து நிற்குமே தவிர ஒரு நாளுமே மொத்தமா சாஞ்சிடாது. ரசூலுல்லாஹ் சொல்ற ஒரு மூமின் அப்படிதான், அவனுக்கு எவ்வளோ கஷ்டங்கள், துன்பங்கள், இன்னல்கள் எல்லாம் வரும். கொஞ்சம் கீழே விழுகிற மாதிரிலாம் இருக்கும், அவன் விழுந்தாலும் கீழே மேலே எழும்பிடுவான். ஆனா மூமின் அல்லாதவங்களுக்கு, காஃபிர்களுக்கு என்ன உதாரணம்னு சொன்னா, ஆலமரத்தை போன்ற ஒரு மரத்தை சொல்றாங்க, அஸ்ரத் என்று சொல்லி. அந்த மரம் காத்தடிக்கும் போது கீழே விழுந்தா விழுந்தாதான் திரும்ப எழும்பி நிற்க முடியாது. ஒரு பலமான மூமின் எப்படி இருப்பான்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எந்த நேரத்துல அவன் கீழே விழவே மாட்டான், என் கூட என் ரப்பு இருக்குன்னா நம்பிக்கையோட சந்தோஷமாக இருப்பான். கஷ்டம் வரும், துன்பம் வரும், துயரம் வரும், தாங்க முடியாத ஒரு துன்பங்களும் வரும். ஆனா அவன் கீழே விழ மாட்டான், தற்கொலைக்கு போக மாட்டான். இன்னொரு இடத்துல allah சொல்கின்ற போது, வமினன்னாசி மை யஅபுதுல்லாஹ அலா ஹர்ஃபின், சில பேர் ஓரத்தில் இருந்துகிட்டு அல்லாஹ்வை வணங்குறாங்க. இது அசாபஹு ஹைருன், ஒரு நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சி என்று கேள்விப்பட்டா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இத்துமா அன்னபி, allah எனக்கு இவ்வளவு தந்திருக்கிறான்னு. அவர்களுக்கு சிறியதாக ஒரு துன்பத்தை வழங்கினால் அவர்கள் தடுமாறுகின்றார்கள். ஹஸ்ரத் துன்யாவல் ஆஹிரா, இந்த உலகத்திலும் அவர்கள் நஷ்டவாளிகள், நாளை மறுமையிலே நஷ்டவாளிகள். அப்படி பார்க்குறோமா இல்லையா? மூமின்கள்ல, முஸ்லீம்கள்ல சின்னதா ஒரு கஷ்டம், சின்னதா ஒரு துன்பம், சின்னதா என்று வர போல, ஏண்டா நீ இப்படி பேசிட்ட, நீ ஏண்டா இப்படி செஞ்சிட்ட, உன்னால பார்த்தியே இவ்வளவு பிரச்சனை, உன்னால பார்த்தியே இவ்வளவு நாங்க சந்திக்கிறோம். ஏன் அவன் இந்த உலகத்துல வாழணும்னு ஆசைப்படுறான். எப்படி நீ வாழ்றது, எப்படி நான் சம்பாதிக்கிறது, எப்படி என் குடும்பத்தோட நிம்மதியா, இப்படின்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். மூமின் அப்படி இருக்க மாட்டான். இன்னும் திருமறை குர்ஆன்ல சொல், இன்னமல் முஃமினூன, மூமின்கள் யார் என்று சொன்னா, இதா துக்கிரல்லாஹு, allah குறித்து அவர்களுக்கு ஞாபகம் ஊட்டப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், அவருடைய உள்ளங்கள் நடுங்கும்.
நாங்க இந்த வசனத்தை அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். எந்த மூமினுடைய உள்ளங்கள் நடுங்கும்? நாங்களே யோசிக்கிறோம், வசனங்கள் ஓதப்படுது, எங்கட உள்ளங்கள் நடுங்க இல்லையே, நாங்க பயப்பட நடுங்கிறேன்னா என்ன? நடுக்கம் இல்லை, ஒரு பயம் வரும். இவ்வளவு கடுமையாக அல்லாஹ் நரகத்தை பத்தி சொல்றானா, குடும்பத்தோடு இப்படி நடக்காட்டி இந்தந்த தண்டனைகள் அல்லாஹ் தர்றதா சொல்றானா, சதக்கா கொடுக்காட்டி சொத்துக்கள் அழிப்பேன்னு அல்லாஹ் சொல்றானா, நண்பர்களோடு உறவு உலகத்தில் உள்ளவங்களோடு இப்படி நடக்காட்டி இப்படியெல்லாம் வரும், இப்படி ஒரு பயம் வரும் இல்லை. குர்ஆனுடைய வசனங்கள் அந்த தண்டனைகள் குறித்து பேசப்படுகின்ற போது அல்லாஹ் சொல்கின்ற இந்த பயம் யாருக்கு வரும் என்ன? இன்னமல் முஃமினூன், மூமின்களுக்கு வரும். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அல்லாஹ்வுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால், திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களின் மத்தியில் வாசிக்கப்பட்டால், ஜாதத்துஹும் ஈமானா, அவர்களுடைய ஈமான் இன்னும் அதிகரிக்கும். ஈமான் அதிகரிக்கும் என்ன? அல்லாஹ்வை தானே நம்பிக்கிறோம், என்ன ஈமான் அதிகரிக்கும் என்ன? அது இல்லை, நம்பிக்கிறோம். அந்த ஈமானை வெளிப்படுத்த வேண்டும் என்ற அந்த உணர்வு தூண்டப்பட்டு, அடை இன்னும் கரெக்டாக நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முத போறதா, ஜும்மாவுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முதவே போவோம் என்ற அந்த உணர்வு வரும். சுபவுக்கு வந்து கரெக்டாக தான் எழும்புற, ஒரு பத்து நிமிஷத்துக்கு முதவே எழும்புவோம் என்ற உணர்வு வரும். இன்றையிலேருந்து தஹஜ்ஜத் தொழுவோம் என்ற உணர்வு வரும். முன்பின் சுன்னத்துக்குள்ள தொழுவோம் என்ற ஒரு ஆசை வரும். அந்த வசனங்கள் ஓதப்படுகின்ற போது, யா அல்லாஹ் எனக்கா இந்த சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான், யா அல்லாஹ் இந்த சொர்க்கத்தை நான் அடையணும் யா அல்லாஹ்னு ஒரு ஆசை வரும். ஈமான் வந்து அல்லாஹ் சொல்கின்றான், வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால், ஹதீஸ்கள் அவர்களுக்கு மத்தியில் சொல்லப்பட்டால், ஒரு உரையை கேட்டால் அவருடைய ஈமான் அதிகரிக்கும். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அல்லாஹ்வையே அவர்கள் சார்ந்திருப்பார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், அல்லதீன யுகீமுன ஸலா, அந்த மாதிரியான நம்பிக்கை கொண்டவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள், ஜக்காத்தை வழங்குவார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ் கடைசி உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா, அவர்கள் தான் உண்மையான மூமின்கள். இந்த விஷயத்தை எல்லாம் அல்லாஹ் சொல்லிட்டு உள்ளம் நடுநடுங்கும், அதே போல வந்து ஈமான் அதிகரிக்கும், தொழுவார்கள், ஜக்காத்து கொடுப்பார்கள், இப்படியெல்லாம் அல்லாஹ் சொல்லிட்டு உலாய்க ஹுமுல் முஃமினூன ஹக்கா, உண்மையான மூமின்கள் இவங்க தான் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், லஹும் தரஜாத்துன் இன்த ரப்பிஹிம், அவர்களுக்கு பல படித்தரங்கள் பல அந்தஸ்துக்கள் அல்லாஹ்விடத்தில் இருக்குது, அவர்கள் அவர்களுக்கு மன்னிப்பும் அல்லாஹ்விடத்தில் இருக்குது, அழகான ரிஸ்க்கும் கண்ணியமான அவர்களுக்கான ரிஸ்க்கும் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு இருக்கின்றது என்று அல்லாஹ் மனிதனுடைய உணர்வை தூண்டி உண்மையான மூமினா நீ வாழணுமா இப்படி இருந்து அல்லாஹ் சொல்றான். அப்ப திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்படுகின்ற போது, அதே போல ஹதீஸ்கள் ஓதி காண்பிக்கப்படுகின்ற போது, ஒரு மூமின் சகட்டு மேனிக்கு இந்த ரெண்டு காதுகளாலும் கேட்டு போகக்கூடியவனாக இருக்கக்கூடாது. எனவே எவன் தன்னுடைய உள்ளத்துல ஈமானை ஆழமாக பதிவு செய்வானடா, ஈமான் குறித்து அவனிடத்துல அறிவு, ஈமான் குறித்து அவனிடத்துல ஒரு தெளிவு இருக்க வேண்டும். அந்த தெளிவு இருக்கின்ற போது, வசனங்கள் ஓதி காண்பிக்கப்படுகின்ற போது ஈமான் அதிகரிக்கும், ஹதீஸ்கள் சொல்லப்படுகின்ற போது ஈமான் கூடும். இந்த மாதிரியான உரைகள் கேட்கப்படுகின்ற போது நான் மாற வேண்டும், என்னுடைய கெட்ட பண்புகளை அகற்ற வேண்டும், நான் திருந்த வேண்டும், என்னுடைய மனைவியோடு குழந்தைகளோடு நல்ல முறையில் நடக்கக்கூடிய ஒரு மனிதனாக என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும், வியாபாரத்திலே நான் உண்மையாளனாக இருக்க வேண்டும், என்னுடைய கொடுக்கல் வாங்கல்லே மற்றவர்களுக்கு முன்மாதிரி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்ற ஆசை மனிதனுக்கு எப்ப வரும் என்று சொன்னா, ஈமானோடு அவனுடைய உணர்வுகள் தூண்டப்படுகின்ற போது, குர்ஆனிய வசனங்களை கேட்கின்ற போது, ஹதீஸ்களை பார்க்கின்ற போது, நான் என்னை இன்னும் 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 என்னை மாற்ற வேண்டும், திருத்த வேண்டும் என்ற ஆசையும் உணர்வும் மனிதனுக்குள்ள வரும். அப்படிப்பட்ட மூமின்களாக இருந்தால் மாத்திரமே இந்த உலகத்தில் சிறந்தவர்களாகவும் நாளை மறுமையில வெற்றியாளர்கள் என்று ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்களே வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றானா இல்லையா? உலாய்க ஹிஸ்புல்லா, அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய கூட்டம் என்று அல்லாஹ் சொல்கின்றானா இல்லையா? அந்த கூட்டத்துக்கு சொந்தக்காரர்களாக எனக்கும் உங்களுக்கும் மாறலாம். எனவே நாங்களும் ஈமானை கற்று எங்களுடைய குழந்தைகளுக்கும் ஈமானை கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லது ஈமானை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடங்களுக்கு பிள்ளைங்களை நாங்கள் அனுப்பணும். நீங்க இதை கற்றுக் கொடுத்தேன்னு வைங்களேன், தைரியமாக உலகத்துல எந்த மூலைக்கு வேணாலும் நீங்க உங்க பிள்ளைய அனுப்பலாம். நான் அங்கே போனால் அவன் கரெக்டாக இருப்பான், அவன் எனக்கு பயம் இல்லை, உம்மாவுக்கு பயம் இல்லை, அல்லாவுக்கு பயம். கரெக்டாக டைமுக்கு தொழுவான், நோன்பு பிடிப்பான், என்னத்தை சரி செஞ்சு ஈச்சப்பு பேரிச்ச பழத்தை சரி சாப்பிட்டு அவன் நோன்பு பிடிப்பான், தண்ணியை சரி குடிச்சு நோன்பு பிடிப்பான். அவன் கெட்ட வழியில போக மாட்டான், கெட்டதை செய்ய மாட்டான். கெட்டவன் ஒரு சேர்ந்தாலும் சேர வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்தால் அவன் அவன் அதில் அதை எதுவுமே செய்ய மாட்டான். இந்த தைரியம் ஒரு பேரண்ட்ஸ்க்கு வரணும். எதுல வருமேடா? ஈமானை எங்களுடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தால் மாத்திரமே. அப்படி இல்லாட்டி ஒரு பயத்தோடு அவன் போனா அங்கே இருப்பானா, சரியா சாப்பிடுவானா, சரியா இருப் இந்த ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். எனவே ஈமானை கற்றுக் கொடுத்த நல்ல குழந்தைகளாக உருவாக்க வேண்டும், குடும்பங்களை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கினோமே ஆனால் சிறந்த ஒரு சமூகத்தை உருவாக்கலாம். மறுமையில வெற்றி அடைந்த ஒரு குடும்பமாக, மனிதர்களாக, உண்மையான மூமின்களாக, பலம் வாய்ந்த மூமின்களாக எனக்கும் உங்களுக்கும் மாறலாம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.